ஓய்வுநீர் இல்லாததால் இந்த ஆட்சி வருவதற்கு முன்பாக வாக்குறுதி முன்னூத்தி ஒன்பது ஒன்பதை கொடுத்தது போல பழைய ஓய்வு நீங்கள் மீண்டும் வழங்க வேண்டும் என்று அனைத்து சங்கங்களும் வலியுறுத்தி வந்திருக்கிறோம் இன்றைய கூட்டத்தின் சாரம் தமிழ்நாடு அரசு அலுவலக உதயம் கடைசிப்படியான சங்கம் தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் தமிழ்நாடு மேல்நிலை நீர்த்தேக்கு இயக்குநர் மற்றும் துப்புரவு பணியாளர் சங்கம் தமிழ்நாடு நகராட்சி மாநகராட்சி அலுவலக அடிப்படை பணியாளர் சங்கம் தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் நலத்துறை அலுவலக உதயார் அடிப்படை பணியாளர் சங்கம் தமிழ்நாடு டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர் சங்கம் போன்ற பல்வேறு சங்கங்கள் இணைந்து ஐந்து அம்ச கோரிக்கைகள் நடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தலைமைச் செயலர் முதல் அனைத்து துறைகளிலும் அலுவலக உதவியாளர் பணியிடம் உள்ளதை அரசுக்கு அரசு தெரிவித்தோம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்து உடனடியாக தலைமைச் செயலர் முதல் அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும் என்று ஆணைத்தது அந்த ஆணையினை உடனடியாக

அந்த பணியாளர்களை எல்லாம் உடனடியாக காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் போன்ற ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எதிர்கொள்கின்ற